இந்த ஆண்டு ஜனவரி மாதம் உயர்நீதிமன்றம் பிளாஸ்டிக் தயாரிப்பு தொடர்பாக கொடுத்த தீர்ப்புக்கு ஏற்ப இங்கு இருக்கும் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முறையாக அமல்படுத்த வேண்டும். தேவையற்ற பல காரணங்களை சொல்லி சிறு வணிகர்களுக்கு அபராதம் விதிக்கும் மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து 15 மண்டலங்களிலும் வணிகர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையும் இணைந்து தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். அப்போது பேசிய பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் தலைவர் சங்கரன் பேசுகையில், பிளாஸ்டிக்கில் 99% குறுந்தொழில் சார்ந்ததுதான் என்றும், ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்த தொழில் அதன் மூலம் தமிழகத்தில் 3 லட்சம் பேருக்கும் மறைமுகமாக 5 லட்சம் பேருக்கும் பணி இருந்தது. சிறிய முதலீடான 10,000 ரூபாய் இருந்தாலே பிளாஸ்டிக் தொழில் ஆரம்பிக்க முடியும். தாராளமயம் தனியார் மயம் ஆனதில் இருந்து சிறு தொழில்கள் தாக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறது என்றால் அதற்கு மாற்று கருத்து இல்லை என்றும், பெரிய அளவில் சிறு தொழில்கள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்றும், பிளாஸ்டிக் தொழிலில் மத்திய மாநில அரசுகள் மாற்றி மாற்றி சட்டம் கொண்டு வந்து சீரழித்து விட்டன என்று கூறினார். இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதிலிருந்து தற்போது வரை எங்களுக்கு ஆதரவாக தான் உள்ளார். பெரு நிறுவனங்களின் ஆதிக்கத்தில் இருக்கும் அதிகாரிகள் சூழ்ச்சியால் சிறு நிறுவனங்கள் பாதிக்கின்றனர் என்றும், தமிழகம் முழுவதும் கடந்த 6 மாதமாக சிறு உற்பத்தியாளர்கள் மற்றும் வணிகர்கள் பெரும் துயரத்தை அடைந்துள்ளனர். பிளாஸ்டிக்கில் மறுசுழற்சி செய்யக்கூடியது, செய்ய முடியாதது என்று 2 வகை உள்ளது என்றும், கடலை மிட்டாய், அப்பளங்கள் உள்ளிட்டவை விற்கப்படும் சிறிய பிளாஸ்டிக் பைகள் மறுசுழற்சி செய்ய முடியும். பிஸ்கட் பாக்கெட், சிப்ஸ் பாக்கெட்டுகள் போன்றவை மறுசுழற்சி செய்ய முடியாதவை. மறுசீராய்வு மனு போட்டு 6 ஆண்டுகளுக்கு மேல் முயற்சி செய்து எங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வர இருக்கும் நிலையில் பெருநிறுவன அதிகாரிகள் அதை சிறு குறு தொழில்நுட்பத்துறை மூலம் சிறு பிளாஸ்டிக் நிறுவனங்களை தடை செய்யுங்கள், பெரு பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்ய வேண்டாம் என்று சொல்கிறார்கள். கடந்த 25 ஆண்டுகளில் லட்சக்கணக்கில் இருந்த தொழில் முனைவோர் ஆயிரக்கணக்கில் மாறிவிட்டதாக அவர் கூறினார். மேலும் 31/1/2024 மறுசுழற்சி செய்யப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யக்கூடாது என்று சொல்லியுள்ளனர். அப்படி என்றால் விற்பனை செய்யவும் தடையில்லை என்றுதான் அர்த்தம். இந்த தீர்ப்பு வந்து 11 மாதங்கள் ஆகிறது என்றும், அதன்படி இங்கு இருக்கும் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முறையான அறிவிப்பை வழங்க வேண்டும். தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் சவுந்தரராஜன் பேசுகையில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு எந்தெந்த பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை, எதற்கு தடை இல்லை என்று விரிவான உத்தரவு பிறப்பித்தது. சிறு வணிகர்களிடம் அதை செய்யப்பட்டதா இல்லையா என்று பார்க்காமல் பிளாஸ்டிக் என்றாலே அதை உடனடியாக பறிமுதல் செய்து அபராதம் போடுகிறார்கள். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பில் 15 மண்டலங்களிலும் மாநகராட்சி அலுவலகம் முன்பும் முற்றுகை போராட்டம் நடத்த இருப்பதாகவும், தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும், வணிக உரிம கட்டணம் 650 இருந்ததை 3080ஆக அதிகரித்து உள்ளனர் என்றும், அதுவும் 3 ஆண்டுகளுக்கான கட்டண தொகையை கட்டினால்தான் வணிக உரிமம் வழங்க முடியும் என்கின்றனர். பல வகைகளில் சென்னை மாநகராட்சியால் கொடுமை நடந்து வருவதாகவும், நடக்கும் ஆட்சியில் அதிகாரிகள் சர்வாதிகாரியாக நடந்து கொள்கிறார்கள் என்றும், இதை தமிழக முதலமைச்சர் உடனடியாக கவனத்தில் கொண்டு சரி செய்ய வேண்டும் என்றும் கூறினார். இதில் சங்க நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
இதில் முக்கியமாக குறுந்தொழில்களில் 99% இருக்கக்கூடிய, அதாவது பிளாஸ்டிக்கில் 99% இருக்கக்கூடிய தொழில்களானது குறுந்தொழில் வகையை சார்ந்தது தான் ஆகும். இந்த பிளாஸ்டிக் தொழில் என்பது ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்த தொழில், 1960லிருந்து 90 வரைக்கும் ஓஹோ என்று இருந்த ஒரு தொழில். அதன் மூலம் தமிழகத்தில் நேரடியாக ஒரு 3 லட்சம் பேருக்கும் மறைமுகமாக ஒரு 5 லட்சம் பேருக்கும் வேலைவாய்ப்பை வழங்கி கொண்டிருந்த ஒரு தொழிலாகும். அதாவது சமுதாயத்தின் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோருக்கு வேலைவாய்ப்பையும் சிறிய முதலீட்டில் 10,000 ரூபாய் முதலீட்டில் கூட ஒரு பிளாஸ்டிக் தொழிலை ஆரம்பிக்க முடியும். அப்படி இருந்த தொழிலானது 1991க்கு பிறகு அந்த தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் என்ற கோட்பாடு இந்தியாவில் மாறிய பிறகு சிறு தொழில்கள் அன்றிலிருந்து குறிவைத்து தாக்கப்பட்டு இன்று படுத்த படுக்கையாக இருக்கிறது என்றால் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது என்று நினைக்கிறேன். இதில் நாங்கள் குறிப்பிட்டு இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் என்று சொல்லவில்லை. அனைத்து அரசாங்கங்களும் வெளியில் பேசுவது சிறு தொழில்களுக்கு ஆதரவு ஆதரவு என்று பெரிய அளவில் சிறு தொழில்கள் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர். இன்றைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு காரணமே சிறு தொழில் முடங்குவது தான். பல காரணங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமான காரணம் குறுந்தொழில்கள் அழிந்து கொண்டு இருப்பதும் ஒரு முக்கியமான காரணமாகும். ஆகவே இதை போன்ற சூழ்நிலையில் எங்களுடைய தொழிலுக்கு 1999ஆம் ஆண்டு ஒரு சட்டம் இயற்றப்பட்டதிலிருந்து இன்று வரை 2024 25 வருடங்களில் பல்வேறு விதமான சட்டங்கள், எப்படி ஜிஎஸ்டியில் பலாயிரக்கணக்கான திருத்தங்கள் கொண்டு வந்து இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறதோ, அதை போல இந்த பிளாஸ்டிக் தொழிலிலும் மத்திய மாநில அரசுகள் மாற்றி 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 சட்டத்தை கொண்டு வந்து இந்த தொழிலை முற்றிலுமாக சீரழித்து விட்டனர். இதை போன்ற சூழ்நிலையில் நாங்கள் மாநில அரசிடம் ஒரு மிகப்பெரிய அளவில் நாங்கள் உதவியை எதிர்பார்த்தோம்.
இன்றைய முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது நிறைய போராட்டங்களை நடத்தினோம். அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு ஆதரவாக பேசினார். இப்பொழுதும் அவர் ஆதரவாகத்தான் இருக்கிறார். ஆனால் பெருநிறுவனங்களின் ஆதிக்கத்தில் இருக்கும் அதிகாரிகளினுடைய சூழ்ச்சியால் இன்று தமிழகத்தில் குறு பிளாஸ்டிக் நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்பையும், அரசாங்கத்தின் கொள்கை பெருநிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் சிறு நிறுவனங்களுக்கு எதிராகவும் அமைந்திருக்கிறது. இது விஷயமாக பல்வேறு விதமான கோர்ட்டுகளில் தீர்ப்புகள் கிடைத்திருக்கிறது. அது அல்லாமல் பல்வேறு சட்டங்கள் தமிழக அரசாலும் இயற்றப்பட்டிருக்கிறது. முக்கியமாக தமிழகம் முழுவதும் கடந்த 6 மாதங்களாக சிறு வணிகர்களும் சிறு உற்பத்தியாளர்களும் சொல்லொணாத துயரத்தை அடைந்து கொண்டிருக்கின்றனர். அதாவது டிராஃபிக்கில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு நாள் இவ்வளவு கலெக்ஷன் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவதைப் போல இந்த பிளாஸ்டிக்கில் இருந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளாட்சி மன்றங்கள் மிகப்பெரிய அளவில் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். எங்களுடைய தொழிலில் இருப்பவர்களுக்கும் போதிய அந்த தெளிவின்மையால் இந்த விஷயம் தொடர்கதையாக நடந்து கொண்டே இருக்கிறது. இனியும் நாங்கள் தாமதித்தால் சுத்தமாக தொழிலை மூடிக்கொண்டு தான் போக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வேறு வழியின்றி தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகின்றோம்.